ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, பயங்கரமாக தலையில் நீர் கோத்துருக்கு, சளி. ஸோ நான் தண்ணி வச்சுருக்கேன், ஆவி பிடிக்க போகிறேன். அதுக்கு வந்து நொச்சி இலையும் ஆரஸ்வதி இலை, எலுமிச்சம்பழம் இலை போட சொன்னாங்க. எலுமிச்சம்பழம் இலை கிடைக்கல. ஸோ அதனால் எலுமிச்சம்பழத்தை ஒரு நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், ஒரு பழத்தை. ஓகே, இது எல்லாத்தையும் உருவிட்டு நல்லா இட்லி குண்டானில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். ஓகே, இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிஜமாக நான் இதை ஆவி பிடிச்சிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். அதை வந்து ரெண்டு அப்படியே மூக்கு எனக்கு அப்படியே ரெண்டுமே ஓப்பன் ஆயிடுச்சு. 4 நாளாக கொடுமையில் இருந்தேன். ஓகே, நல்ல பெட்ஷீட்டாக ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் தழை எல்லாத்தையும் அள்ளி உள்ளே வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது அள்ளி வச்சிடலாம். இந்த 4 பீஸ் எலுமிச்சம்பழத்தை போடுறேன். எலுமிச்சம்பழம் இலை இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 2 பொடி உருவி போட்டுக்கோங்க. என்கிட்ட இலை கிடைக்கல. ஸோ அதனால எலுமிச்சம்பழம் நொச்சியும் நொச்சி இலையும் ஆறு தைலம் இலமும் தைலம் இலையும். ஓகே, தண்ணி பயங்கரமாக கொதிக்குது. ஸோ ஒரு முக்கால் குண்டா வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 பிடிக்கு மேலே இருக்கும். நல்லா கையால் அள்ளி வைக்கும்போது ஒரு கரண்டி நீட்டாக வச்சுக்கோங்க, கையில் சுட்டுடும். ஸோ இதை உள்ளே வச்சு நல்லா கொதிக்கணும். மேலே தட்டு போட்டு வெளில ஆவி வராத அளவுக்கு நல்லா பெரிய தட்டாக கவர் பண்ணி போட்டுருங்க. இப்படி கரண்டியால் நல்லா குத்தி அழுத்தி விட்டுட்டு மேலே கரண்டியை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கும் போது தான் அதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பெட்ஷீட்டை மூடிட்டு நம்ம இது பண்ணுவோம். நான் வச்ச உடனே அப்படியே சமமானோம் கம கம கமனு அந்த இலை, தைலம் இலை, நொச்சி இலை, எலுமிச்சம்பழம் ஸ்மெல் அப்படியே வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பர். அப்படியே நல்லா தட்டை போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சேன், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு. ஸோ எடுத்துகிட்டு வந்து டைனிங் ஹாலில் வந்து உட்காந்துட்டேன், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடத்துல. ஸோ இந்த மாதிரி நல்லா பெட்ஷீட்டாக எடுத்துக்கோங்க. வெளில வந்து காற்றுலாம் போகாத அளவுக்கு இண்டு இடுக்கு இல்லாமல் பக்கத்தில் ஒரு டவலும் வச்சுக்கோங்க. ஏன்னா மூக்கெல்லாம் ஒழுவும் ஆவி பிடிக்கும்போது. நான் ஆல்ரெடி பிடிச்சிருக்கேன். வாயிலேருந்து மூக்குலேருந்தெல்லாம் சளி சளியாக ஊற்றும் தனித்தனியாக. அதனால நான் ஒரு டவல் வச்சுருக்கேன். எங்கள் பாப்பாவும் சேர்ந்து என் கூட வந்துக்கிட்டான். என்னை விட அவளுக்கு தான் மூக்குலேருந்து தனித்தனியாக ஊற்றுச்சு. அப்படியே கப்புன்னு முடிக்கோங்க. ரொம்ப கிட்ட மூஞ்ச எடுத்துகிட்டு போயிடாதீங்க தயவு செஞ்சு. மூஞ்சில் ஆவி அடிச்சிடும். ஆவி அடிச்சதுன்னா மூஞ்சி அவ்வளோதான் போயிடும். கொஞ்சம் தூரமாகவே வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக ஆவி பிடிச்சேன், சூப்பராக இருந்தது. நல்லா மூக்காலையும் வாயாலையும் மூக்காலையும் வாயாலையும் நல்லா அடி அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆழ் மனசு உள்ளே போயிட்டு வர வரலையும் நல்லா இன்ஹேல் பண்ணுங்க முழுசாக. நல்லா மூக்கு அடைச்சிருந்ததுன்னா வாயால் இழுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாயால் இழுக்கும்போது கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அது மூக்கும் ஓப்பன் ஆகிடும். அப்போ வந்துட்டு மூக்காலையும் இழுக்கலாம். இந்த பாருங்க, நான் ஆவி பிடிச்சி இழந்திருக்கேன். இன்னொன்று என் ஃபேஸும் நல்லா கிளியராக இருக்கும். பியூட்டி பார்லர்லாம் போனால் ஆவி பிடிக்க வைக்கிறாங்களே, இந்த மாதிரி தான். ஸோ இது நல்லா மெடிசன் வேல்யூ இருக்கும், ஃபேஸும் நல்லா கிளியராக இருக்கும். ஃபுல்லாக எனக்கு வெளில ஆயிடுச்சு. Thank you so much. நீங்களும் இதே மாதிரி ஆவி பிடிங்க, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகாதீங்க. நிஜமாக சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு லைவ்ல பிரீத்தி சொன்னால், எங்கள் அம்மா ஆல்ரெடி எனக்கு இதை செஞ்சுருக்காங்க. எனக்கும் நானும் வந்து இதை பண்ணியிருக்கேன் இந்த வீட்லேயே தம்பிக்கு பாப்பாவுக்குலாம்.
ஸோ இதில் துளசி இலைலாம் நான் சேர்த்துக்குவேன். So thank you so much. இதே மாதிரி மண்டை சளி கண்டிப்பாக நீர் கோத்துருந்ததுன்னா சரியாகுது. தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. அதே மாதிரி ஃபேஷியல் பண்ண மாதிரி மூஞ்சி பளபளன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபாலோ பண்ணுங்கள். ஆவி கிட்ட மூஞ்ச வச்சுக்காதீங்க. பாய், thank you.
நான் வந்துட்டு ஆவி பிடிச்சேன் இல்லையா, இது வந்து ஒரு மாதிரி பத்து. இது என்ன பத்து அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வாங்கி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு 60 ருபீஸ் தான் இது. நீர்க்கோவை மாத்திரை இது. ஓகே, நாட்டு மருந்து கடை, காதி பவனில் கூட கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு இது வந்து ஒசூரில் கிடைக்கல. ஸோ இது எனக்கு வந்து வசந்த திருச்சியிலேருந்து அனுப்புனான் என் தம்பி. லைவ்ல வரான் இல்லையா, ப்ளூ சட்டை. ஸோ அவன் அனுப்புனது. நான் இப்படியே தான் தூங்க போகிறேன். இது காஞ்சதுன்னா நல்லா ட்ரையாக ட்ரையாக, நிஜமாக சொல்கிறேன், ஹாஸ்பிட்டல் செலவு எவ்வளோ பண்ணி கூட எனக்கு சரியாக போகலை. இது எனக்கு என்னடா மூக்குலலாம் இப்படி தடவி இருக்கான்னு சிரிக்காதீங்க. சத்தியமாக எனக்கு இந்த மூக்கெல்லாம் நிறைய என்ன சொல்கிறது, கோல்டு அப்படியே மூக்கெல்லாம் அடைச்சிட்டு இருந்துச்சு. இது வந்துட்டு நல்ல எஃபெக்டிவ். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 60 ரூபா தான் இது ஒரு டப்பா. நீர்க்கோவை மாத்திரைன்னு சொல்லிட்டு. ஓகே, நல்லா பாருங்கள். இதை 60 ரூபா தான் இது, வாங்கிக்கோங்க. ஒரு 4 டேப்லெட்டு சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு, இந்த சந்தனம்லாம் இருக்கு இல்லையா, திக்கா கொஞ்சம் திக்காவே.